இந்த நடவடிக்கை எப்படி பார்க்க?
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஏற்கனவே ஒரு மனுவானது கொடுக்கப்பட்டு TASMAC-இல் நடந்தக்கூடிய, இது நாங்கள் சொல்கிற ஊழல் கிடையாது, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடியை வந்து ஒரு ரெய்டு நடத்தி, அது நான்கு நாட்கள் தொடர்ச்சியாக ரெய்டு நடத்தி அதன் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட மிக ரேம்பண்ட் கரப்ஷன் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஊழல், ஆயிரம் கோடிக்கு மேல் கணக்கில் வராத பணத்தை எடுத்துள்ளனர். ஸோ அந்த நேரத்தில் தான் இந்த இது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வந்து ஒரு ஆளும் அரசாங்கத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் என்பது எல்லா மாநிலங்களும் நடக்கக்கூடிய விஷயம். அந்த விதத்தில் இன்று தமிழகத்திலே மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அறிவுறுத்தின்படி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து சென்னையில் ஒரு போராட்டம் நடக்கக்கூடிய நிலையில் பாஜகவை சார்ந்த சில நபர்களை வீட்டிலே கைது செய்வதும் தொண்டர்களை வந்து வீட்டில் அடைத்து வைப்பதும் ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு முறை. திமுக எப்பயுமே வந்து பாஜகவை பார்த்து பாசிச கட்சி என்று கூறுவார்கள். ஆனால் இன்று வந்து மக்களுக்கு புரிகிறது யார் பாசிச கட்சி என்பது தெளிவாக தெரிகிறது. ஜனநாயக முறையிலே போராட அனுமதி தராத திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு போலீஸ் ஸ்டேட்டில் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் உருவாகி உள்ளது. ஆயினும் தொடர்ச்சியாக எங்கள் போராட்டமானது தொடரப் போகிறது. இந்த TASMAC ஊழல் என்பதை மிகப்பெரிய அளவில் எப்படி வந்து டெல்லியில வந்து கேஜ்ரிவாலோட கைது வந்து இதுக்கு காரணமாக இருந்ததோ, எப்படி சத்தீஸ்கரில் பூபேஷ் பாகலோட கவர்மெண்ட் வந்து இந்த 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 சாராய ஊழலில் ஈடுபட்டதுனால வந்து பாதிப்புக்கு உள்ளானதோ, எப்படி தெலுங்கானால கேசிஆர் மகள் கவிதா அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார்களோ, அதே போல தமிழகத்திலும் இந்த ஊழலானது இந்த இந்த குடும்பத்தையே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் தள்ளக்கூடிய விஷயமாக இருக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இந்த தேர்தலுக்கு இந்த ஊழல் வந்து அப்படி ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு காரணமா இருக்கு, முக்கிய காரணம்.
நிச்சயமாக எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து டூ ஜி என்கின்ற ஊழல் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியோ, அதே போல இந்த TASMAC ஊழல் என்பது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தும். மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அடிப்படைகள் இல்லாமல் இருக்கும்போது ஆயிரம் கோடி, ஒன்று ஒரு ஆயிரம் கோடி என்பது ஒரு மிகப்பெரிய தொகை. அதில் ஊழல் என்பது ஒரு மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்துள்ளது.
இப்போ தமிழகத்தை பொறுத்தளவு தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக திமுக வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த உருவ பொம்மையெல்லாம் அடிச்சு அதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடிய காவல்துறை இந்த ஜனநாயக முறைப்படி போராட்டத்துக்கு அனுமதி தரும்.
அதான் சொன்னேனே, இந்த பாசிசம் என்பது வந்து தெளிவாக தெரிகிறது. இந்த ஜனநாயக முறையிலே போராடுவதற்கு கூட அனுமதி இல்லை என்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். கருத்துக்களை தெரிவிக்க எதிர்கட்சிகளுக்கு நீங்க அனுமதி கொடுக்க வேண்டும், அதுதான் ஜனநாயகத்தோட அழகு. அது இல்லாத ஒரு சூழ்நிலை என்று தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது மிக மதனவதியான விஷயம். எல்லாருமே இன்னைக்கு காலைல வீட்டில் வந்து ரெண்டு மணி மூணு மணின்னு சொல்லி பல நிர்வாகிகளை வந்து இன்று காலை முதல் வந்து காவல்துறை தொடர்ச்சியாக கைது செய்து வருகிறார்கள். ஆனால் இந்த கைதுகளினால் தோண்டு விடாமல் தொடர்ச்சியாக, ஏன்னா பாஜக என்கின்ற இயக்கம் வந்து ரத்தத்தில் வேறு உருவான ஒரு இயக்கம், நிச்சயமாக எங்களது போராட்டமாக தொடரும் என்கின்ற நம்பிக்கை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க காவல்துறை?
அனுமதி என்பது கிடையாது, எல்லாத்தையும் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதுக்காக நாங்களும் பேசியிருக்கோம், நான் எல்லாரும் போயிட்டு இருக்கோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கும்போது இல்லை ப்ரிவென்டிவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து காவல்துறையை வந்து மீறி வந்து செயல்படக்கூடிய இயக்கம் கிடையாது. நாங்கள் வந்து ரவுடி பசங்க கிடையாது, உட்காந்து மற்ற கட்சியில் இருக்க போல அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் தொடர்ச்சியாக இதனால வந்து நாங்கள் வந்து தோண்டு வர போவது கிடையாது. நாளை நாளை மறுநாள் டெய்லி இருக்குன்னு ஒரு வருஷ காலம் இருக்குது. ஒரு வருஷ காலம் இதை வந்து நிச்சயமாக கையெழுத்து மக்கள் மத்தியிலே இந்த உண்மையை வந்து உறக்கச் சொல்வது எங்களோட கடமையாக நாங்கள் கருதுகிறோம்.